ஹாய் குட்டீஸ், ஆச்சி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு சீடன் வேக வேகமாக வர்றாரு, புலம்பிக்கிட்டே வர்றாரு. என்னன்னா, ச்சே, இந்த மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியல, ஒவ்வொரு மனுஷங்களும் ஒவ்வொரு டைப்பில் இருக்காங்களே, இவங்களை எப்படி நம்ம புரிஞ்சிக்கிறது, எப்படி அவங்கள வகையறாவை பிரிக்கிறது அப்படின்னு புலம்பிக்கிட்டே சலிப்பாக வர்றாரு. குரு பார்த்துக்கிட்டே இருக்கார். குரு சொல்கிறாரு, உன்னோட சலிப்புக்கு என்ன காரணம் எனக்கு தெரியாது, ஆனால் நீ கேட்குற கேள்விக்கு எனக்கு பதில் தெரியும் அப்படின்றார் குரு. என்ன குருவே, நானும் எல்லார்ட்டையுமே பேசுகிறேன், நான் மனுஷங்க யாரும் ஒரே மாதிரி இல்லையே, ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைப்பாக இருக்காங்களே, எப்படி நான் அவங்கள பிரிக்கிறதுன்னு கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, மனுஷங்களை பேராசைக்காரன், ஒரு சராசரி மனுஷன், உத்தமன், ஞானி அப்படின்னு நாலே பேர் தான். இல்லை குருவே எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறார். என்னோடது என்னோடது, என்னோட பொருள் என்னோடது, உன்னோட பொருள் உன்னோடது அப்படின்றது சராசரி மனுஷன். என்னோடது என்னோடது, உன்னோடது என்னோடது அப்படின்றது பேராசைக்காரன். என்னோடதும் உன்னோடது, உன்னோடதும் உன்னோட பொருள் அப்படின்றவன் உத்தமன். இல்லை இல்லை, என்னோடதும் சரி உன்னோடதும் சரி எல்லாம் கடவுளோடது அப்படின்றது ஞானி அப்படின்னு சொல்கிறார். அப்புறம்தான் அவளுக்கு இந்த சீடனுக்கு புரிஞ்சது, கரெக்டு, ஒவ்வொரு மனுஷங்களை நம்ம இனிமேல் வகையாக பிரிச்சுக்கலாம். அவருக்கு ஒரு குழப்பம் இருந்தது, தீர்ந்தது. பேசிகிட்டு இருக்கும்போது வேறு ஒருத்தர் வர்றாரு வேகமாக வந்து, குருவே குருவே அப்படின்ட்டு. குரு முன்ன பின்ன அவரை பார்த்ததே கிடையாது. யார் எதிர்த்து சொல்லிட்டு, குருவே நீங்கள் தான் என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு சொல்லணும், யாருமே என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல மாட்டேங்கிறாங்க குருவே அப்படின்னு வேக வேகமாக வர்றாரு. உக்காருப்பா, உனக்கு என்ன பிரச்சனை சொன்னால் தானே தெரியும், சொல்லுங்க அப்படின்றார். இல்லை குருவே, எனக்கு சூதாடுற பழக்கம் இருக்குது, அதை விடுறதுக்கு யாருமே எனக்கு ஒரு தீர்வு சொல்ல மாட்டேன்றாங்க, ஒரு ஐடியா கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என் பிரச்சனையை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். குரு என்ன பண்ணுறாரு, ஒன்றுமே சொல்ல, மெதுவாக எந்திரிச்சு போய் பக்கத்தில் இருக்க தூணை போய் இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு, ஐயோ என்னை யாராவது காப்பாற்றுங்க, இடிஞ்சு விழப்போகுது, யாராவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு தூணை இறுக்கி பிடிச்சிட்டு கத்துறாரு. உடனே வந்தவர் வேகமாக எந்திரிச்சு போய், குருவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்களாக தான் எந்திரிச்சிங்க, நீங்களா போனீங்க, நீங்களா தூணை கட்டி பிடிச்சிட்டு இப்படி கத்துறீங்களே, உங்களுக்கு யார், நீங்கள் கையை விட்டால் தானே நீங்கள் வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்கிறார். குரு உடனே சொல்கிறாரு, இதுதான் நீ செய்யணும், என்னன்னா, நீ ஏன் கெட்ட பழக்கத்தை பழக்கிவியான், சூதாடுறது பண்ணுவியான், மற்றவங்க வந்து அதுக்கு ஐடியா கொடுக்கணும், ஒரு தீர்வு கொடுக்கணும் அப்படின்னு நீ புலம்புற பற்றியா, அது ரொம்ப தப்பு. நீ நினச்சாதான் அதுலேருந்து வெளியே வர முடியும். நீ எல்லா தப்பும் பண்ணிட்டு மற்றவங்கள ப்ளேம் பண்ணாத. ஏன்னா பிரச்சனையை யாருமே கவனிச்சிக்க மாட்டேன்றாங்களே, யாருமே தீர்வு சொல்லலையேன்னு சொல்லாத. பிரச்சனை உன்கிட்ட இருக்குது, நீ அதிலேருந்து வெளியே வா அப்படின்னு குரு சொல்கிறார். அவருக்கு ரொம்ப வெக்கமாக ஷேமாக போயிடுச்சு, ஓடியோ போயிட்டார். எப்பயுமே எல்லா பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். நம்ம ஒழுங்காக படித்தா நிறைய மார்க் எடுப்போம், அப்படி தானே? நம்ம சோம்பேறித்தனமாக இருந்துட்டு மொபைலில் விளாண்டுட்டு டிவி பார்த்துட்டு இருந்தோன்னு வைங்களேன், மார்க் வராது. கடைசியில் வந்து ஐயோ நான் படிச்சேனே மார்க் வரலையேன்னு புலம்பக்கூடாது. பெருசானாலும் அப்படி தான். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நம்ம மட்டும்தான். மற்றவங்கள ப்ளேம் பண்ணவே கூடாது. நீ எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம், நீ வந்து எனக்கு ஏதாவது செஞ்சுருக்கலாம், நீ சொன்னால் நான் திருந்திருப்பேன், இப்படிலாம் மற்றவங்கள ப்ளேம் பண்ணவே கூடாது. எல்லாத்துக்கும் காரணக்கர்த்தா நம்ம மட்டும்தான். எல்லா பிரச்சனைக்கும் கோவப்படாமல் அமைதியாக உட்காந்து யோசித்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு தீர்வு என்னென்னா நம்ம பண்ணுற பழக்கம், நம்ம பண்ணுற பேச்சுகள் இதாக தான் இருக்கும். சரியா? அதனால் என்ன பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு அமைதியாக உட்காந்து நம்ம என்ன பண்ணுறோன்னு யோசிக்கணும். அப்புறம் தான் மற்றவங்கள ப்ளேம் பண்ணணும். சரியா? ஆச்சி நாளைக்கு இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன்.